கும்பகோணத்தில் மருதம் கலை இலக்கிய ஆய்வு மையம் சார்பில் பன்னாட்டு கருத்தரங்கம், நூல் வெளியீடு, வாழ்நாள் சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் மருதம் கலை இலக்கிய ஆய்வு மையம், மருது கல்வி அறக்கட்டளை சார்பில் பன்னாட்டு கருத்தரங்கம், நூல் வெளியீட்டு விழா, வாழ்நாள் சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் விழா ரோட்டரி ஹாலில் திரு. சம்பத்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் முனைவர் திரு. மணிவாசகம், தஞ்சை பல்கலைக்கழக தமிழ் வளர்ச்சித்துறை இணை பேராசிரியர் திருமதி இந்து, தமிழ் பல்கலைக்கழக தொல்லியல் துறை இணை பேராசிரியர் திருமதி பவானி, முனைவர் திரு. கணேசன் மூர்த்தி ஆகியோர் கருத்துரையாற்றினார்கள். இதில் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக முனைவர் திரு. பிரகாஷ் தமிழ் இலக்கிய கலை பண்பாட்டு நூலை வெளியிட அதனை மயிலாடுதுறை ஏவிசி கல்லூரி முதல்வர் திரு. நாகராஜன் பெற்றுக் கொண்டார். தொடர்ந்து அண்ணாமலை பல்கலைக்கழக இந்திய மொழிப்புலம் ஆட்சிக்குழு உறுப்பினர் திரு. அரங்கபாரி, கடலூர் கலை கல்லூரி முனைவர் ஜானகிராஜா, இலங்கை கிழக்கு பல்கலைக்கழக முதுகலை மாமணி திரு. சுரேந்திரா நரேந்திரா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். வாழ்நாள் சாதனையாளர் விருது 9 பேருக்கும், தகைசார் விருது 4 நபர்களுக்கும்.